வணக்கம். இப்போ நீங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். என்ன எல்லாம் வரிசையாக T board வண்டி இருக்குது, நீங்கள் லோடு வண்டி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க. நம்மக்கிட்ட T board வண்டியும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் 5 சீட்டரில் வேணாலும் வண்டி இருக்குது, நம்மக்கிட்ட 7 சீட்டர்லேயும் வண்டி இருக்குது. நீங்கள் என்ன டைப் லோடு இது என்ன டைப் T board வண்டி வேணுங்கனாலும் நீங்கள் வந்து பாருங்கள், எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட ஸ்விஃப்ட் வண்டி இருக்குது, ஃபோர்டு அஸ்பயர் இருக்குது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 7 சீட்டரில் ஜைலோ இருக்குது. நீங்கள் எப்படி வேணும் வண்டி வேணாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்து வந்து பார்த்தீங்கனாலும் வண்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறோம், நீங்கள் லோடு வண்டிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி லோன் ஃபெசிலிட்டி இதெல்லாம் ஆஃபர் பண்ணி கொடுப்பீங்களா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நம்மக்கிட்ட எந்த வண்டி எடுத்தீங்கனாலுமே நமக்கு ஆஃபர் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் T போர்டில் வண்டி எடுக்கிறீங்க, எனக்கு இதுக்கு லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி தரணும், எனக்கு எங்கே போய் லோனுக்கு ரெடி பண்ணணும் என்னன்னு தெரியலன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, லோன் ஃபெசிலிட்டியோட நம்மக்கிட்ட T board எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் T போர்டில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. உங்களுக்கு எல்லா ரிவ்யூ எல்லாமே பாருங்க. உங்களுக்கு இதில் எதுவுமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டியில் உங்களுக்கு ஓகே ஸ்டிக்கர் முதற்கொண்டு இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் ட்ராக்கில் அப்படியே அட்டாச் பண்ணி அப்படியே நீங்கள் வாடகை ஓட்டலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் சின்ன சின்ன செலவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண தேவையில்ல. எல்லாமே நானே செக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க, ஸ்ட்ரெயிட்டாக வாடகைக்கு பேசுகிறீங்க, வாடகை பேசி நீங்கள் இங்கேருந்தே வாடகை பேசி எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி இருக்கு. நீங்கள் வண்டி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். லொக்கேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன் பக்கத்துலேயே தான் இருக்குது. நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங்கு, நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க, எனக்கு வழி தெரிலன்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு எனக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணி உங்களை பிக்கப் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப அலைய தேவையில்ல. பாருங்கள் லொக்கேஷன் பாருங்கள், பின் பண்ணியிருக்கும். ஃபோன் நம்பர் பாருங்கள், 2 நம்பர் இருக்கும். நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணி கூப்பிட்டுக்கலாம். நீங்கள் என்ன வண்டி வேணுனாலும் வந்து பாருங்கள், எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Swift Dzire tour S model. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் நம்பர் வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வண்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா TN 30 வண்டி தான். வண்டியில் பார்த்தீங்கன்னா FC insurance எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் உங்களுக்கு நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. வண்டி பாருங்கள், நீங்கள் புது வண்டி போய் ஷோரூமில் எடுப்பீங்க, என்ன குவாலிட்டியில் ஷோரூமில் வண்டி இருக்குமோ அதே குவாலிட்டியில் நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. இந்த வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பவர் விண்டோ வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலும் இருக்குது, கேஸும் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மைலேஜ் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். உள்ள இன்டீரியர்லேருந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம். இன்டீரியர் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். புது வண்டி என்ன குவாலிட்டி இருக்கோ அதே குவாலிட்டியில் இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டி. அது பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் வண்டி. இது பார்த்தீங்கன்னா 4 டயரும் வந்து பார்த்தீங்கன்னா புத்தம் புது டயராகவே போட்டிருக்கு. வண்டியில் டயர் எல்லாமே பாருங்கள். உள்ள வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே ஸ்டிக்கர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வண்டியில் இருக்கும். வாங்க உள்ள இன்டீரியர் கூட வந்து பாருங்கள். செக் வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 பவர் விண்டோ வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் லாக் வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி எல்லாமே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஏர் பேக்கும் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ஏர் பேக் பாருங்கள், ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும். உள்ள சீட்லாம் பாருங்கள், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீட் கவர் போட்டிருக்கு. உள்ள கீழே நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்கு. உள்ள அப்புல்சர் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அப்புல்சர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எடுத்து நீங்கள் எதுவும் வேலை செய்ய தேவையில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். இந்த வண்டி பின்னாடி எல்லாமே பார்த்துக்கோங்க, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே கிடையாது. எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஒரிஜினல் ஸ்டிக்கர் முத கொண்டு இருக்குது பாருங்கள். இதில் எதுவுமே உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி அடிப்படாத வண்டி. நம்மக்கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி அடிப்பட்ட வண்டி நம்மகிட்ட இருக்காது. அடிப்படாத வண்டி உங்களுக்கு வந்து சேலம் நம்பர் வண்டி.
இந்த வண்டி ரேட்டு?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தருது. 2021 மாடல் வண்டியை வெறும் 6,40,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ்க்கு கம்மி பண்ணி தந்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வண்டி எடுக்கிறேன், என்னால் 6,40,000 கைப்பணமாக போட முடியாது, எனக்கு லோன் ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி உங்களுக்கு லோன் இந்த வண்டி ரெடி பண்ணி கொடுத்து வண்டி எடுத்துக்கலாம். நேரில் வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு வண்டி மட்டும் பிடிச்சிருக்குன்னா பாருங்கள், லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டியோட ரேட்டு?
வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 6,40,000 ரூபா தான் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு அஸ்பயரு. நீங்கள் T board வண்டி தேடிட்டு இருக்கீங்க, எனக்கு T board வண்டி எங்கே போய் வாங்குறது என்னன்னு தெரியலன்னு சொல்லி தேடிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக எங்கேயும் போக தேவையில்ல. சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. நம்மக்கிட்ட 5 சீட்டர் இருக்குது, 7 சீட்டர் இருக்குது. நீங்கள் என்ன வண்டி வேணாலும் வாங்க, நம்மக்கிட்ட வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு அஸ்பயர் வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2016 மாடலு, 17ல் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. எஃப்சிலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் பக்கம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. டயர் பார்த்தீங்கன்னா 2 புது டயராகவே இருக்குது. இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் லாக் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ வந்துடும், ஏர் பேக் வந்துடும், கம்பெனி செட்டு வந்துடும், எக்ஸ்ட்ரா சீட் கவர் வந்துடும், அட்ஜஸ்டபிள் சைடு மிரர் வந்துடும், நீங்கள் ஏசி வந்துடும், எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த வண்டியோட விலை கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மியான விலைக்கு தான் நம்ம கொடுக்குறோம். வண்டி நீங்கள் பார்க்குறீங்க, வண்டியோட குவாலிட்டி நீங்கள் அவுட்லுக் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் வண்டி என்ன குவாலிட்டியில் இருக்குன்னு சொல்லிட்டு. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது, எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அதேமாதிரி உள்ளே நீங்கள் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காஸ்ட்லியான காரில் எவ்வளோ ஃபியூச்சர் இருக்குமோ அதே ஃபியூச்சர் நம்ம வண்டியிலுமே இருக்குது. வண்டிக்கு உள்ளெல்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி காரில் எவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குமோ அதே ஃபெசிலிட்டி இதே கார்லேயும் இருக்குது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 ஏர் பேக் வந்துடும் உங்களுக்கு. ஸ்டேரிங்கில் ஒன்று வந்துடும், இங்கே ஒன்று வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள அட்ஜஸ்டபிள் வந்து ஸ்டேரிங்கில் அட்ஜஸ்டபிளும் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் மியூசிக் சிஸ்டம் கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்லேயும் வந்துடும். நீங்கள் போய் ஒவ்வொரு டைம் நீங்கள் இதில் ஆப்ரேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ஃபோர்டு கம்பெனியோட செட்டு, உங்களுக்கு அதே ஒரிஜினல் செட்டு, உங்களுக்கு அதே உங்களுக்கு சப்பு எல்லாத்தோடையுமே வந்துடும். இந்த வண்டியில் மீதி என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ வந்துடுது. வண்டியில் பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ வந்துடுது. அதே மாதிரி வெறும் பவர் விண்டோ மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது. சைடு மிரர் பார்த்தீங்கன்னா சைடு மிரரும் அட்ஜஸ்டபிள் சைடு மிரர். நீங்கள் உள்ளே உட்காந்தே நீங்கள் வெளியில் கையே விட தேவையில்ல, உள்ளேருந்தே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உள்ள சீட் கவர்லேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சீட் கவர் போட்டிருக்கு. உள்ள மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த செலவும் பண்ண தேவையில்ல. வண்டிக்கு வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணீங்கன்னா போதும், மீதி எல்லாமே தெளிவாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வண்டிக்குள்ளே இருக்கிற எல்லா இன்டீரியர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை குவாலிட்டியாகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் இந்த இன்ஜின் பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் தெளிவாக இருக்கும் வண்டி, நீங்கள் பாட்டுக்கு ஓட்டிக்கலாம். நீங்கள் travels ஒரு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், இப்போ தான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 22க்கு மேலே மைலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செக் பண்ணிட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, லோன் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு இந்த வண்டி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரேட்டு இந்த வண்டியோட இப்போ விலை கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மியான விலைக்கு தரேன். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபாய்க்கு தான் தரேன். இவ்வளோ கம்மியான விலைக்கு யாருமே 2016 17 மாடல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி யாருமே தரமாட்டாங்க. நீங்கள் வெளியே செக் பண்ணிட்டு கூட வண்டி நம்மகிட்ட எடுத்துக்கலாம். அது இவ்வளோ ஆப்ஷன் இருக்கிற வண்டி நீங்கள் எங்கே தேடினீங்களாலும் கிடைக்காது, வெறும் 3,50,000 ரூபாய்க்கு. நீங்கள் டீ போர்டில் ஒரு 7 சீட்டர் வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? வண்டி நம்மகிட்ட இருக்கு. டீ போர்டில் 7 சீட்டரில் ஒரு லக்ஸுரியான வண்டி வேணும்னா நீங்கள் ஜைலோ வண்டி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஜைலோவில் D4 வண்டி இது. உங்களுக்கு ஸ்பேஸ்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ரொம்ப அடைச்சிக்கிட்டு போக தேவையில்ல. நீங்கள் சின்ன ஒரு 7 சீட்டரில் ஒரு சில வண்டியெல்லாம் எடுத்தீங்கன்னா ரொம்ப அடைச்சிக்கிட்டு தான் போகணும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல் வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா FC இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. டயர் பார்த்துக்கோங்க, டயர் 4 டயரும் பார்த்தீங்கன்னா புத்தம் புது டயரு, MRF tyre, உங்களுக்கு கம்பெனி டயரவே உங்களுக்கு போட்டிருக்கு. நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. ஜைலோவில் வண்டி பாருங்க, உங்களுக்கு இன்டீரியர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும்.
இதில் பாருங்க, உங்களுக்கு இன்டீரியரில் உங்களுக்கு சீட் கவர்லேருந்து எல்லாமே இருக்கும். உங்களுக்கு பாருங்க, 4 பவர் விண்டோ வந்துடும். நீங்கள் பெரிய வண்டியில் பவர் விண்டோ 90% வண்டிக்கு பார்க்க மாட்டீங்க. இதில் பாருங்க, பவர் விண்டோ வந்துடும், கம்பெனி செட்டு வந்துடும், ஜி சோனிக் செட்டு. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி உங்களுக்கு பக்காவாக இருக்கும். டாப் மேலே ரூஃப் ஏசியோட வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் முன்னாடி ஏசி இருக்குது, ஃப்ரண்ட் சீட் இருக்கு மட்டும் தான் நல்லா கூலிங் வருமா அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, உங்களுக்கு ரூஃப் ஏசியுமே இருக்குது.
ஆ.
நீங்கள் இது ஏசி இருக்குது, முன்னாடி இருக்கிறவங்க மட்டும்தான் கூலிங் நல்லா வருமானா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு நல்ல கூலிங்கே வரும். பாருங்க, ரூஃப் ஏசியோட இருக்குது. நீங்கள் முன்னாடி எவ்வளோ கூலிங் வருதோ அதே கூலிங்கில் இருக்கும். சீட் கவர் பாருங்க, உங்களுக்கு நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே செய்ய தேவையில்லை. இந்த வண்டி 7 சீட்டர் வண்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் பெஸ்ட் ஆப்ஷன்னு. நீங்கள் வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஒரிஜினல் கிளாஸ்லேருந்து ஒரிஜினல் இதுலேயே தான் இருக்கும். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பாருங்க, பின்னாடி எல்லாமே செக் பண்ணிக்கலாம், எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா D4 வண்டி, ஜைலோ D4. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6,70,000 ரூபா தான் வரும். நீங்கள் ஜைலோ 7 சீட்டர் 2018 நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் 6,70,000 ரூபாய்க்கு வண்டி எடுக்க முடியாது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு 6,70,000 ரூபாய்க்கு வண்டி நான் கொடுக்குறேன்.
லோன் வசதினா?
நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு அஸ்பயரு. இது பார்த்தீங்கன்னா 2018 மாடல் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி வந்துடும், 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். 4 டயரும் பார்த்தீங்கன்னா புத்தம் புது டயராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே இருக்குது வண்டியில். வண்டியில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக் இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, அப்புறம் ஏர் பேக் இருக்குது, அட்ஜஸ்டபிள் சைடு மிரர் இருக்குது, கம்பெனி செட் இருக்குது, அட்ஜஸ்டபிள் ஸ்டேரிங் இருக்குது, ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டு சவுண்டு சிஸ்டம் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3.75 லட்ச ரூபா தான் சொல்லுது. இது வந்து இவ்வளோ கம்மியான விலைக்கு யாருமே தர மாட்டாங்க. இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது வண்டியில். எக்ஸ்ட்ரா சீட் கவர் போட்டிருக்கு. உங்களுக்கு வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணீங்கன்னா போதும், மீதி எல்லாமே பக்காவாக இருக்கும். பக்காவான வண்டி எடுக்கணும், கம்மியான விலை போடணும், வண்டி ஆனால் குவாலிட்டியாக இருக்கணும்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா டீ போர்டில் வண்டி எடுத்துக்கலாம். T board வண்டியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 5 சீட்டர் காரு. லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.